சின்ன குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு குழி paniyaram சாஃப்டாக எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கிறோம் ஏற்கனவே, கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சும் காலையிலே வச்சதை இப்போ நம்ம வந்து paniyaram செய்து கொடுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக கருப்பட்டி எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு அதை நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தண்ணியாக கூட இருக்கலாம். இதை கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு ஒரு மூணே மூணு paniyaram தான் குழந்தைக்கு. ஒரு குழந்த இருந்ததுன்னா 3ஓ 2ஓ கொடுத்தீங்கன்னா போதும். அதில் எந்த மாவில் வேறு எதுவுமே கலக்காமல் வெறும் அந்த மாவை மட்டும் அந்த 3 குழியில் ஊற்றிருக்கிறேன். மீதியில் பெரியவங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு கார paniyaram ஊற்றிருக்கிறேன். இந்த 3 மட்டும் நம்ம குழந்தைக்கு எடுத்து கொடுத்துக்கலாம். ஓரளவு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை வந்து அந்த கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஊறிடும். அப்புறம் அதை குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் குழந்தைகளுக்கு ஒரு வாழைப்பழமோ அல்லது வேறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்து கொடுங்க. இந்த மாவு இல்லை அப்படின்னா நம்ம இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சுருக்கிற மாவை யூஸ் பண்ணி கூட இது மாதிரி paniyaram செய்யலாம்.